அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலகிராம் சேட்டில் சிக்கியிருக்குங்க மிகப்பெரிய ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து டெல்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பில் மிக முக்கிய ஆதாரமாக டெலிகிராம் சாட் வந்து சிக்கியிருக்கிறதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடைசி நிமிடத்தில் பிளானையும் அவங்க மாற்றம் செய்திருக்கிறதாகவும் ஒரு சில வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. டெல்லி குண்டு வெடிப்பு வழக்கில் வெளியான புதிய தகவல் மற்றவர்களையும் மக்களையும் வந்து மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது, மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து தெரிந்து கொள்ள வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லி செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகில் கடந்த கார் வெடிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பேர் உயிரிழந்தாங்க, இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருந்தாங்க. இந்த வெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த சூழல்ல இந்த வெடிப்பு சம்பவத்தை தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு அறிவித்திருந்தாங்க. இந்த கார் வெடிப்பு குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில பல புதிய தகவல்கள் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்குங்க. விசாரணை நடந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில கைது செய்யப்பட்ட மருத்துவர்களின் மொபைல் போன்கள்ல கண்டறியப்பட்ட டெலிகிராம் உரையாடல்களின் மூலமா ஜெய்ஷ் இ முகமது தொடர்பு இருப்பது வந்து உறுதியாக இருக்கிறது அப்படின்னு போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. மேலும் வெடிப்பின் தன்மையை பார்த்தா போலீசார் பரிதாப தீவிரவாத குழுவை சுற்றி வளைத்த நிலையில அச்சத்தில் வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு விசாரணை அதிகாரிகள் நம்புறாங்க. கார் வெடிப்பு சம்பவத்துக்கு எதிராக ஏற்கனவே யுஏபிஏ சட்டம், தீவிரவாதம் மற்றும் வெடிமருந்து சட்டங்களின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இதையடுத்து மத்திய அரசு புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வெடிப்பு தீவிரவாத சம்பவம் என உறுதிப்படுத்தி விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்திருந்தாங்க. அரசு வெளியிட்ட அறிக்கையில ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பத்து மாலை செங்கோட்டை அருகே கார் வெடிப்பின் மூலம் நாட்டின் எதிரிகள் நடத்திய அருவருப்பான தீவிரவாத தாக்குதலை நாடு கண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அனைத்து வடிவங்கள்லையும் தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியாவின் பூஜ்ய சகிப்பு கொள்கை உறுதியாக தொடரும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில நடைபெற்ற அமைச்சரவை பாதுகாப்பு குழு கூட்டத்திற்கு பிறகு வெளியிடப்பட்ட அறிக்கையில கூறப்பட்டிருந்தது. விசாரணை தொடர்ந்து நடந்து வரக்கூடிய நிலையில அதிகாரிகள் வெடிப்பின் அனைத்து கோணங்களையும் ஆராய்ந்து வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு முன்கூட்டியே திட்டமிட்ட தாக்குதலா, அப்படி இல்லைன்னா தீவிரவாதிகள் பதட்டத்துல வெடிகொண்ட வெடிக்க செய்தார்களா அல்லது கோளாறு காரணமாக தவறுதலாக வெடித்ததா என்பதே தற்போது எழுந்திருக்கக்கூடிய முக்கிய கேள்விகள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வெடிப்பு பார்த்தீங்கன்னா பரிதாப பகுதியில் தீவிரவாத குழு ஒன்று போலீசார் முறியடித்ததை அடுத்து ஏற்பட்ட பதட்டத்திலேயே நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. விசாரணையில மேலும் முக்கிய குற்றவாளி டாக்டர் உமர் பரிதாப வழக்கில் கைது செய்யப்பட்ட மருத்துவர்களுடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்தது விசாரணையில தெரிய வந்திருக்கு. அவரை அந்த குழுவுடைய ஒரு பகுதியை அதிகாரிகள் அடையாளம் கண்டிருக்காங்க அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா விசாரணை தொடர்ந்து நடந்து வரக்கூடிய நிலையில அதிகாரிகள் வெடிப்பின் அனைத்து கோணங்களையும் ஆராய்ந்து வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு முன்கூட்டியே திட்டமிட்ட தாக்குதலா அல்லது தீவிரவாதிகள் பதட்டத்துல வெடிகுண்ட வெடிக்க செய்தார்களா அல்லது கோளாறு காரணமா தவறுதலா வெடிச்சிருக்கா அப்படிங்கிறது தற்போது எழுந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய கேள்வி அப்படின்னே சொல்லலாங்க. விசாரணையில மேலும் முக்கிய குற்றவாளி டாக்டர் உமர் பரிதாப வழக்குல வந்து கைது செய்யப்பட்ட மருத்துவர்களுடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்ததும் விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த வெடிப்பு பரிதாபத் பகுதியில வந்து தீவிரவாத குழு ஒன்றை போலீசார் முறியடித்ததை அடுத்து ஏற்பட்ட பதட்டத்திலேயே நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவரை வந்து அந்த குழுவின் ஒரு பகுதியாக அதிகாரிகள் அடையாளம் கண்டிருக்கிறாங்க அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. பரிதாப தீவிரவாத குழுவை கைது செய்ததற்கு பிறகு ஜம்மு மற்றும் காஷ்மீர் போலீசார் உயர்கல்வியுடன் தீவிரவாத சிந்தனையால பாதிக்கப்பட்டவர்களின் வலையமைப்பை கண்டுபிடித்திருக்காங்க. இந்த குழுவினருக்கு எல்லை கடந்த பகுதியில இருந்து நேரடியாக உத்தரவுகள் வந்திருக்கலாம் எனவும் அவர்கள் தீவிரவாத அமைப்பு ஜெய்ஷ் இ முகமது வின் கிளையுடன் தொடர்புல இருந்திருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் விசாரணையில கண்டறியப்பட்டிருக்கிறது. மேலும் டெலகிராம் அரட்டைகள் மூலமா இந்த தீவிரவாத வலையமைப்பின் உள்நிலை தொடர்புகள் மற்றும் உத்தரவுகள் பற்றிய முக்கிய சான்றுகள் போலீசாரால கைப்பற்றப்பட்டிருக்கிறதுங்க. டாக்டர் முஸ்லிம் கனாய் கைது செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் அவரின் டெலகிராம் அரட்டைகள்ல இருந்து ஜெய்ஷ் தீவிரவாத குழுவின் வழி நடத்துனர்களுடன் தொடர்பு வைத்திருந்தது என்பதை கண்டறிந்திருக்காங்க. ஒரு மூத்த அதிகாரி இது குறித்து பேசிய போது கைது செய்யப்பட்டவர்களின் டிஜிட்டல் சாதனங்களை ஆரம்பமாக ஆய்வு செய்ததில் அவர்கள் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்ஷ் தீவிரவாத வழி நடத்துனர்களுடன் டெலகிராம் மூலம் தொடர்புல இருந்தது உறுதியாகியுள்ளது அப்படின்னு அவங்க தெரிவித்திருக்காங்க. இந்த புதிய தகவல் டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்பு வழக்கில் பாகிஸ்தானின் நேரடி தொடர்பு இருப்பதற்கான முக்கிய சான்றாக கருதப்படுகிறது. டெல்லி வெடிப்பு வழக்கை சுற்றி நடைபெறும் விசாரணையில அதிகாரிகள் ஒரு முக்கிய தகவலை உறுதி செய்திருக்காங்க.
முப்பத்தி ஐந்து வயதான டாக்டர் உமர் நபி மற்றும் அவரது நெருங்கிய துணை டாக்டர் முஜமில் ஷஹில் கனாயி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு துருக்கிக்கு பயணம் செய்திருக்காங்க அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பயணத்தின் முழு விவரங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை அப்படின்னும் இரு இருவரும் துருக்கியில தங்களுடைய தீவிரவாத அமைப்பினரை சந்தித்திருக்கலாம் அப்படின்னு விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கிறாங்க. இந்த தகவல் டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கில் வெளிநாட்டு தொடர்புகள் இருந்திருக்கலாம் அப்படின்ற கோணத்துல விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பான டிஎன்ஏ சோதனையில் தாக்குதல் நடத்தியவர் காஷ்மீர் மருத்துவர் உமர் உன் நபி என்பது தெரிய வந்திருக்கு. அவர் ஜெய்ஷ் இ முகமதுவின் தளவாட பிரிவுடன் தொடர்புடையவர். நவம்பர் பத்தாம் தேதி டெல்லியின் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டை அருகே நடந்த மிகப்பெரிய கார் குண்டுவெடிப்பு நடந்துச்சுங்க. இதுல பனிரெண்டு பேர் பலியாகியிருந்தாங்க. மேலும் பலர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. இந்த நிலையில குண்டுவெடிப்புல ஈடுபட்டவர் உமர் முகமது நபி என்பதும் அவர் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமாவைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது மருத்துவர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இவர் அந்தாநாக்கில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில மருத்துவராக பணியாற்றி வந்திருக்கார். இதே மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணியாற்றி வந்த அதில் அகமது ராதர் என்பவரும் இருவரும் நண்பர்களாகவே இருந்திருக்காங்க. அதில் அகமது ராதர் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புடனும் மற்றொரு உள்ளூர் மதவாத அமைப்புடனும் நெருங்கிய தொடர்புல இருந்து வந்திருக்காங்க. புல்வாமாவை சேர்ந்தவரும் உமர் முகமது நபியின் நெருங்கிய நண்பருமான மருத்துவர் முஷ்மல் டெல்லிக்கு அருகே பரிதாபத்துல இருக்கக்கூடிய அல்பலா மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில பணியாற்றி வந்திருக்காங்க. அனந்த்நாக் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணியாற்றி வந்த உமர் முகமது நபியும் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாறியும் இருக்கிறாங்க. முக உமர் முகமது நபி மிகவும் அமைதியானவர் அப்படின்னு, படிப்பில் அதிக ஈடுபாடு கொண்டவர் அப்படின்னு அவருடைய குடும்பத்தினர் தெரிவித்திருக்காங்க. மருத்துவர்களான மூவரும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடன் இணைந்து ஒயிட் காலர் பயங்கரவாத நெட்வொர்க்கை கட்டமைத்தும் இருக்கிறாங்க. மேலும் இந்தியாவின் பல இடங்கள்ல குண்டுவெடிப்புகளை நிகழ்த்தும் நோக்கில் ஏராளமான வெடிபொருட்களை பரிதாபத்தில் பதுக்கி வைத்தும் இருந்திருக்காங்க. புலனாய்வு பிரிவினர் இதை கண்டுபிடித்து கடந்த ஒன்பதாம் தேதி பரிதாபத்தில் சோதனை நடத்தியிருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட், டெட்னேட்டர்கள், டைமர்கள் மற்றும் துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருந்துச்சு. குண்டுவெடிப்பு சம்பவத்துல உயிரிழந்தவர்களின் உமர் உன் நபியும் ஒருவராக இருந்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தின் அடிப்படையில அவரது குடும்ப உறுப்பினர்களும் டிஎன்ஏ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தற்போது குண்டுவெடிப்பு தொடர்பான டிஎன்ஏ சோதனையில் தாக்குதல் நடத்தியவர் காஷ்மீர் மருத்துவர் உமர் உன் நபி என்பது தெரிய வந்திருக்கிறது. குண்டுவெடிப்பில் இறந்த காஷ்மீரை சேர்ந்த மருத்துவ நிபுணர் டாக்டர் உமர் உன் நபி தான் குற்றவாளி என்பதை விசாரணை நிறுவனங்கள் உறுதி செய்யப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புல்வாமா தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவரின் மனைவி சில வாரம் முன்பு ஜெய்ஷ் இ முகமது அமைப்புல சேர்ந்ததும் தெரிய வந்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பல்வேறு தரப்பட்ட முக்கிய அரசியல் மற்றும் ஜோதிட கணிப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும்.